வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான நியூஸ் தான். அப்படி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய காலைல எழுந்து திடீர்னு போகிறாங்க, திடீர்னு மயக்கம் வருது, ஒரு பக்கம் வாமிட் எடுத்துடுறாங்க. அடாடி என்னடா இது இப்படி ஆகி போச்சு நைட்டு. அதுவும் ஹோட்டலுக்கு வேறு போயிருந்தாங்க, அப்போ சாப்பிட்டு வந்தால் தான் ஒரு வேளை வேலையை கட்டுமோன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போய் உட்காடுறாங்க. திடீர்னு மயக்கம் அதிகமாகுது. நம்ம ஜானு இருக்காங்களா, அவங்க குடுகுன்னு ஓடி வந்து என்னம்மா இலக்கியா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேலே கார்த்தி கௌதம் எல்லாரும் ஓடி வராங்க. பைரவி வந்து ஒரு பக்கம் எட்டி பார்க்குறாங்க, சனி என்ன சாவலையா என்னடா பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்த்துன்னு இருக்காங்க நம்ம இலக்கியாவை. உடனே இலக்கியா இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் டெஸ்ட் கிட் ஆல்ரெடி ஒன்று வச்சிருந்தாங்க நம்ம ஜானகி, அதை கொடுத்து அனுப்புகிறாங்க போய் பார்த்துணுன்னு சொல்லிட்டு போய் இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்த்தா பாசிட்டிவ்னு காட்டுது. அட்டா வாமா வா என் தங்க குட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் சர்க்கரை எடுத்து வாயில திணிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷத்தில் ஒரு பக்கம் மெல்ல முடியாமல் துள்ளிக்கிட்டு இருக்காங்க. அடடே இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்களே, வாழ்க்கையில நான் இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை இன்றைக்கி தான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் ஒரு பக்கம் ஆனந்த கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் சந்தோஷமா இருக்குது. எப்படியோ என்னடாபா நம்ம இலக்கிய எத்தனை நாள் இருந்ததுக்கு இப்போ பலன் கிடச்சிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு குழந்தை இருந்து இலக்கிய குழந்தைய அழிச்சிட்டாங்க இந்த பைரவியும் அஞ்சலியும் சேர்ந்துன்னு. இப்போ யாருமே இந்த வீட்டில் சதிகாரி இல்லை. ஏன்னா இப்போதைக்கு பைரவி மட்டும்தான் இருக்கா. பைரவி ஒன்ட்டி ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சா அதில் ஈஸியாக மாட்டிவா. அதனால் இப்போதைக்கு அவ எந்த ஒரு விஷயத்திலும் தலையிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே நல்லா தெரியும். சரி இப்படியெல்லாம் ஒரு வாக்கல் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் சரிஞ்சு போயிடும், பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல அவங்ககிட்ட இருந்து ஒரு அழைப்பு வருதுங்க நம்ம கௌதம்க்கு. நல்ல விஷயம் கேட்டதுமே கௌதம் ஃபோன் பண்ணி என்ன கௌதமே கம்பெனியெல்லாம் இன்னும் ரன் பண்ணுற போல் வேறு லெவலில் ஏதோ புது புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துக்கிற போல், எதுவுமே என்கிட்ட வேலைக்கு ஆகாது, உன் பருப்பு எதுவுமே என்கிட்ட வேலைக்கு ஆகாது, உன்னை கூடிய சீக்கிரம் அழிப்பண்டா, அழிச்சு ஓரமாக உட்கார வைப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சவால் வர்றாரு. டே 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 உன்னால் முடிஞ்சதான் பண்ணிக்கோ, தேவையில்லாமல் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டு கௌதம் அந்த காலை வந்து கட் பண்ணிடுறாரு. என்னடா இது சந்தோஷமான சமயத்தில் இந்த குரங்கு தொல்லை வேறு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி அப்படி இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அதுதான் இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கர்ப்பமாக இருக்கிறதுனால எல்லாரும் ஒரு பக்கம் ஸ்வீட்டு பலகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தோஷ கோடாகால கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் எதுவுமே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்காங்க. அடாடே வாழ்க்கையில் எது நம்மளாம் நினைக்கணும் நடக்கணும்னு நினச்சோம்ல அது எல்லாமே நடந்துச்சு, இனிமேல் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லடாப்பா, வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே நிரந்தரமாக இதெல்லாம் கண்டினியூ ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கஷ்டம் தாங்க. வாழ்க்கைன்னு ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வரும், அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். நம்ம இலக்கியாவுக்கும் அந்த மாதிரி தாங்க இப்போ சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் என் அஞ்சலி இந்த வீட்டை விட்டு போயிட்டாலே கார்த்தி ஒரு பக்கம் கவலையாக இருக்கானேன்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக தான் இருக்குது. ஆனால் கார்த்தி பெருசாக நினச்சிக்கல, பரவாயில்ல என் குழந்தைன்னா என் அண்ணன் குழந்தைன்னா என் குழந்தை இப்போ வரப்போகுது என்னை அப்பான்னு கூப்பிட போகுதுன்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா. அதை பார்க்கும்போது நமக்கும் ஆனந்த கண்ணீராக வருது. எப்படியோடப்பா அந்த மனசும் ஒரு பக்கம் எப்பயாவது மூளையை யூஸ் பண்ணி அஞ்சலி துரத்தி அடிச்சானே, இன்னும் அஞ்சலி இந்த வீட்டில் இருந்திருந்தாலும் அந்த குடும்பமே விளங்கிக்காதுங்க, நாசமாக போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி அஞ்சலியோட கேரக்டர் போயின்னு இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவள் கேடு கெட்டவ, கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்க அவளை பற்றி பேசுறதுக்கு இப்போதைக்கு எனக்கு விருப்பமே இல்லை. என்ன பண்ணுறது, சீரியல் கோசம் தான் அவளை பற்றியே பேசுகிறேன். நீங்களும் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. விருப்பம் இல்லாமல் தான் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அட்ஜஸ்ட் பண்ணி நீங்களும் ஒரு பக்கம் கேட்டு விடுங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.